அதிர்ஷ்டம் உன்னை வந்தடையும் நேரம் இது. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் கைவிடாது என்று நான் உன்னிடம் சத்திய வாக்கினை அளித்தபடியே உன் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இந்த வாராகி தாய் உன் இல்லத்தை நோக்கி பேரதிர்ஷ்டத்தோடு வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் எவரேனும் உனக்கான வாழ்க்கை அப்படி இப்படி என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பதில் கூறும் வகையில்தான் உனக்கான வெற்றி வாகை சூடுவதற்கு இந்த வாராகி அன்னை வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையோட போக்கில் போக பழகினாலும் இன்னைக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை இன்னொரு சந்தர்ப்பத்தில் கிடைக்கும் என்று யாராலும் எவராலும் இங்கு சொல்ல முடியாது. அப்படித்தான் சில நினைவுகள் நம் மனதில் அசை போட்டு கொண்டு இருக்கின்றது. பலமும் பலவீனமும் ஏன் இப்படி நம்மை காயப்படுத்தி கொள்கின்றது என்று தெரியாமலே உன் வாழ்க்கையின் சரிவு நிலை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றோமோ என்று உன் மனதை நீ வதைப்படுத்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, வாழ்க்கையின் பார்வையில் தீட்சணையும் தாங்க முடியாமல் போகிற போக்கில் துயரத்து கடந்து இதுவே வாழ்வென நீருக்கு நிறமில்லையோ என்று உன் மனதை போட்டு நீயே வருத்தி கொண்டு இருக்காதே. வாழ்க்கையின் பார்வையில் எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கும். அதை எடுத்துக்கொள்கின்ற நம் எண்ணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. எதை எப்படி மாற்றிக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துதான் நம் வாழ்க்கையின் தேடல் இருந்து கொண்டு இருக்கின்றது. பட்ட பாடெல்லாம் போதும் தாயே, எவ்வளவு வேதனை சோதனை யாருக்கும் தெரியாமல் இறைவனிலே அழுவது இன்னுமா உன் கண்களுக்கு புலப்படவில்லை? கருணை இல்லையோ என்று என்னை நோக்கி கண்ணீரோடு காத்திருக்கும் என் தங்கமே, உன்னை நோக்கி உன் திசையை நோக்கி நான் வந்து விட்டேன். எந்த பெயர் கொண்ட ஒருவர் உன்னை சுற்றி வரப்போகிறார், அவர் நமக்கு நல்லது செய்வாரா என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக இந்த வாராகியின் அருளாலும் ஆசீர்வாதத்திலும் உன்னை தேடி ஒருவர் வந்து உனக்கான பயணத்தை அங்கு ஆரம்பிக்கத்தான் போகிறார். என்னதான் வாழ்க்கையோட போக்கில் போனாலும் நாம் எதிர்பார்க்கின்ற காரியத்தில் உறுதியான தன்மையை பெற்றுத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. வெற்றிக்காக காத்திருக்கும் போது உயிராக கிடைத்த உறவுகள் எல்லாம் ஒதுக்கிவிட்டதே என்று நீ கலங்காதே. உனக்கு உயிராக இருந்தது உனக்கு தேவைகளை அனைத்தையும் நான் செய்து தருவேன். அதனால் எதையும் நினைத்து நீ வருத்தமடையாதே. காலத்தால் காணாமல் போன காரியங்கள் அனைத்தையும் செயல்பட இப்பொழுது ஆரம்பிக்காதா? நமக்கான கெட்ட நேரங்கள் முடித்து நல்ல நேரம் இங்கு வராதா என்று என் பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருந்தும் அந்த தருணத்தை உனக்கான நல்ல நேரத்தை இப்பொழுது தொடங்கி வைத்து விட்டேன். என் நெஞ்சு நிறைய ஆவேசமும் ஆத்திரமும் இருந்தாலும் பார்ப்பவர்களின் முன் நான் புன்னகைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். தாயே, நீ சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக பொறுமையோடும் நிதானத்தோடும் நான் கடைபிடித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சொல்கின்றாய். அதுவும் உண்மைதான். என் பிள்ளையே, யார் என்ன உன்னை குறை சொன்னாலும் அவர்களின் கரம் உன்னை நோக்கி அங்கு நகர்ந்து கொண்டே இருந்தாலும் அதை பற்றி எல்லாம் நீ கலங்காதே. வாழ்க்கையில் எதையோ தொலைத்து விட்டாய் என்று நீ மனம் மருகிக் கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே என் ஆசீர்வாதத்தினால் என் பெயர் கொண்ட அந்த உறவானவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் மாற்றத்தை உருவாக்கத்தான் போகிறார். நல்லதுக்காக உன் வாழ்க்கையை நீ நற்பெயரோடு வாழ்வதற்கான நிலையை உருவாக்குவதற்கு இந்த வாராகி நான் வந்து விட்டேன். போராட்ட களத்தில் நின்று கொண்டு முடிவை எடுக்க தெரியாமல் அங்கும் இங்குமாக திருதிருவென்று முழித்து கொண்டு இருக்க வேண்டாம். ஏனென்றால் உன் கரம் பற்றியது இந்த தாய் அல்லவா. நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நீ உனக்கான முடிவை தைரியமாக எடு. துணிச்சலோடு போராடு. நீ செய்கின்ற செயலை யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து கொண்டு பின்னோக்கி வந்து விடாதே. ஏனென்றால் நீ செய்கின்ற செயல் நேர்மையானது, உண்மையானது. யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உனக்கான பாதையை நான் தெளிவடைய செய்து வந்திருக்கும் போது நீ எதற்காக மனப்பதற்றம் அடைகிறாய்? வாழ்வின் எதிர்காலம் பற்றிய நிலையை நினைத்து தீராத கவலை கொள்ளாதே. உன் மனதில் எதிர்கால பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்து விட்டு இந்த வாழ்வில் நான் உனக்காக எப்படி செயல்படுகிறேன் தெரியுமா? உதிக்கும் சூரியனைப் போல் பகலவன் போல் நானும் உன்னோடு பயணிக்கும் போது உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தராமல் இருப்பேனா என் தங்கமே? உன் தலை நிமிர்ந்து வாழ உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை தருவதற்குத்தான் இந்த வாராகி என் பெயர் கொண்ட ஒருவரை உன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்து விட்டேன். இப்பொழுதும் நீ இருக்க நிலையே நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொண்டே இருக்காதே. அந்த நிலையை தாண்டி நீ ஜெயிப்பதற்காக இருக்கின்றாய். அந்த ஜெயிப்பதற்கான ஒரு விஷயத்தை நான் உனக்குள் தந்து கொண்டு இருக்கும்போது நீ உன் முயற்சியிலிருந்து பின்வாங்கி விடாதே. உனக்கானது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எப்போதும் குறை சொல்வதை ஏற்றுக்கொண்டாயோ, வரும் விளைவுகளை நீ எப்பொழுது புரிந்து கொண்டாயோ அப்போதே நல்ல மாறுதல்கள் உன்னை நோக்கி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். வீண் வாக்குவாதம் செய்து கொண்டு உன் நேரத்தையும் காலத்தையும் இங்கு விரயமாக்கி கொண்டு இருக்காதே. வாழ்வின் செயலுக்கு ஏற்ப சென்றாலும் உன் மனதில் விரக்தியின் விளிம்பில் ஏதோ மாறாத வடிவை மனதோடு வைத்து கொண்டு போராட்டமாக சென்று கொண்டு இருக்கின்றேனே, இனி நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நீ தீராத கவலையோடு என் பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கும் அந்த கோலத்திற்கு முன்னால் நானும் கூனி குறுகி நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் சற்றும் தாமதிக்க போவதில்லை என் தங்கமே. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசை என்ன? நீ நியாயமான நிம்மதியான வாழ்க்கைக்குத்தானே என்னிடம் போராடி கொண்டிருக்கின்றாய்.
இப்பொழுது அந்த நியாயமான வாழ்க்கையை பெற்றுத்தர முடிவெடுப்பது என்று நான் வந்து விட்ட பிறகும் சகலமே நீயே என்று அந்த உறவானவர் உன்னை நோக்கி வந்து உன் மகிழ்வுக்கான தருணத்தை உனக்கு தரத்தான் போகிறார். கசங்கிய காகிதம் போல் உன்னை தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார்களே என்று தொலைந்து விட்டு போன உறவை நினைத்து உன் மனம் வருத்தம் கொள்ளாதே. என்னதான் சத்துள்ள உரம் போட்டாலும் தொட்டால் சினுங்கி செடி போல வாழ்வு வளமடையாமல் இருந்து கொண்டே இருக்கின்றதோ என்று நீ உன் மனமும் தளர்ந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் நீ கீழே தான் போய்கொண்டு இருக்கின்றாய் என்று உன் மனம் தெரிகிறது. ஆனால் இதிலிருந்து மீள்வதற்கான வழி என்னவோ என்று நீ எண்ணி விடாதே. இந்த வாராகியின் கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருப்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. என் வலது கரம் உன்னோடு இருந்து கொண்டு இருப்பதை இன்னுமா நீ அங்கு மறுத்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான பாதையை நான் தெளிவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் யாரிடம் இருந்தாவது ஏதாவது ஒரு ஆறுதல் கிடைத்தால் நன்றாக இருக்குமே, உதவியாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் என்ற நிலைமைக்கு அடிமட்ட நிலைக்கு நான் வந்து விட்டேனே என்று இப்பொழுது உன் மனம் தளராதே. என் தங்கமே, உன் மனம் தளர்கின்ற விஷயத்திற்கெல்லாம் நான் மிக பெரும் வெற்றியாகத்தான் தரப்போகிறேன். உன் மனபாரம் குறைகின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கை நிலையை உயர்த்தப் போகிறேன். விதியையும் மதியால் வெல்லக்கூடிய ஒரு முயற்சியை உன் கையில் கொடுத்து நல்ல நேரம் என்னை வழிநடத்த என் தாய் வந்திருக்கின்றாள் என்பதை உனக்கு நிரூபிப்பதற்காக வாழ்க்கையின் பாதை வேதனையாகிவிட்டதோ என்று நினைக்கின்ற வேளையில் அந்த வேதனையும் சரித்திரமாக மாற்றுவதற்கு இந்த தாய் வாராகி நான் உன்னிடத்தில் வந்து இருக்கும்போது நீ இதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். வாழ்க்கையாய் உடைந்து போனதுதானே, இனி இது எப்படி ஒட்ட வைக்க முடியும் என்று யோசிக்காதே. உடைந்து போன கண்ணாடிகள் ஒட்டுவதுதான் அங்கு சிரமம். என் பிள்ளையே, உன் மனதை நான் சரி செய்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நிலை தடுமாறுகிறாய். நீ உனக்கான பாதையை தெளிவாக்கிவிட்ட பிறகும் அங்கே யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. துயரங்கள் வந்து வாட்டுகிறதே என்று கலங்குகிறாய். வந்த வினைகள் எப்படி இப்படியே தான் நிலையாக இருந்து கொண்டுமோ இருக்குமோ? எதிர்கொண்ட வாழ்க்கையின் பயணம் பாதை மாறுபட்டு தடமாறி என் லட்சியமும் மாறி நான் என்ன செய்வதென்றறியாது நான் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றேனே என்று சிந்திக்க வேண்டாம். காலமும் நேரமும் உனக்கு கைகூடும் வேளையில் இந்த வாராகி உன்னை நோக்கி வந்து இருப்பது இன்னுமா நீ உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதிர்ஷ்டம் உன்னை வந்தடையும் நேரம் வந்து விட்டது. வாழ்வில் சொல்லுகின்ற சொல்லும் வெல்லத்தான் போகிறது. அப்படித்தான் இந்த வாராகியின் சொல்லும் வெல்வதற்கான நேரம் வந்து இருக்கின்றது. இத்தனை நாட்களாக நிறைவேறுமா நிறைவேறாதா என்று நினைக்கின்ற நேரத்திலே இந்த தாயானவள் உனக்கு அதிர்ஷ்டத்தோடு உன் வாழ்க்கையை சரி பண்ண வந்து இருக்கின்றேன். கசப்பான இருந்த உன் வாழ்க்கையில் மன நிம்மதி பெற எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ சகலத்துடன் சுபிக்ஷத்துடன் நல்வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். என் கண்ணின் மணியை, மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தானே இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையே நீ வேண்டா வெறுப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் வெற்றி எப்படி கிடைக்கும் என்று எண்ணுகிறாய். அதனால் அதையெல்லாம் தாண்டி வெளியே வந்துவிட்டு உனக்கான பாதையை நீயே தெளிவாக்குவதற்கான முயற்சிகளில் இறங்கிக் கொண்டு பார். வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும். பட்ட பாட்டுக்கு கைமேல் பலனை உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும் போது யோடு தவித்த காலங்களை முடித்து உனக்கான உறவை உன்னிடமாக நான் வசமாக்க வந்து இருக்கும்போது நீ வருத்தப்படாதே, கலங்காதே. நீ நினைத்ததை நான் நடத்தி தருகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.